Welcome to PavithranDrishit vlogs. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது சீம்பால் எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். எங்கள் வீட்டில் நேற்று தான் குட்டி போட்டது, அதை எப்படி செய்யலான்ட்டு பார்க்கலாம். ரெண்டு டைப்பாக பண்ணியிருக்கேன். எனக்கு பிடிச்ச மாதிரி ஒன்று, எங்கள் வீட்டில் பிடிச்ச மாதிரி ஒன்று. எனக்கு என்ன பிடிக்கும்னா, இந்த கடாயில் பாலை ஊற்றிட்டு சர்க்கரை போட்டுட்டு அதை நல்லா கிண்டி விட்டுட்டு பால்கோவா மாதிரி செய்கிறது தான் பிடிக்கும். உங்களுக்கு என்ன பிடிக்கும்னு சொல்லுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ஃபஸ்ட்டு பாலை ஊற்றிட்டு அதுக்கப்புறம் சர்க்கரை, நமக்கு தேவையான அளவு சர்க்கரை இல்லை வெல்லம், அப்புறம் ஏலக்காய்லாம் போட்டு நல்லா கிண்டிகிட்டே இருக்கணும். அது நல்லா சுண்ட சுண்ட கிண்டுற, அதை என்ன சொல்கிறது, சுண்ட காயிற வரைக்கும் கிண்டிகிட்டே இருக்கணும். பக்கத்தில் பார்த்தீங்கன்னா வீட்டுக்கு பிடிச்ச மாதிரி செஞ்சுருக்கேன். அது வந்து எப்படின்னா ஆவியில் வேக வைக்கிறது மாதிரி கேக் மாதிரி இருக்கும் அது. அதில் என்ன பண்ணணுன்ட்டு அப்புறம் சொல்கிறேன். இப்போது இது வந்து நல்லா சுண்டிகிட்டே வருது. அந்த பாலெல்லாம் வந்து நல்லா ட்ரை ஆகிட்டே வரணும். ட்ரை ஆகிட்டே வந்துச்சுன்னா சூப்பராக இருக்கும், சாப்பிட சூப்பராக இருக்கும். இது செஞ்சு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. நல்லா நல்லா கிண்டிகிட்டே இருக்கணும், கை விடாமல் கிண்டிகிட்டே இருக்கணும். அது வந்து கை விட்டோன்னு வச்சுக்கோங்களேன், ஃபுல்லாக வந்து கருகி போயிடும். அதுக்கப்புறம் கருகிச்சுன்னா வந்து மாட்டுக்கு வந்து ஆகாது. அதோட காம்பு வந்து
கிண்டிகிட்டே இருக்கணும். கிண்டிகிட்டே இருக்கும்போது நல்லா ட்ரை ஆகிட்டே வரும். அந்த சூப்பராக பால்கோவா மாதிரி ஆகும். நல்லா கிண்டிகிட்டே இருக்கும்போது அந்த அந்த தண்ணி மாதிரி இருக்கிறதெல்லாம் நல்லா சுண்டும். சுண்டிட்டு நல்லா ட்ரை ஆனவுடனே நல்லா சாப்பிட்லாம், சூப்பராக இருக்கும். செஞ்சு பாருங்கள் நீங்களும் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. நானும் அதனால தான் கை விடாமல் கிண்டிகிட்டே இருக்கேன். இந்த கடாயே சுற்றுது. ஏன்னா வந்து நான் ஒரு கையில் ஃபோனும் ஒரு கையில் வந்து கடாயும் வச்சதால் இந்த கடாயே சுற்றுது. கொஞ்சம் கூட கருகக்கூடாது. அப்படி கருகுச்சுன்னா அந்த மாட்டோட வந்து காம்பு இருக்குது பார்த்தீங்களா, அது வந்து வடிப்பு விட்டுடும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க.
அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து முடிய போகுது. ஃபைனல் ஸ்டேஜ் தான். நல்லா ட்ரை ஆகுது, உங்களுக்கே தெரியும்னு நினைக்கிறேன். நல்லா ட்ரை ஆகிட்டே இருக்கும்போது சூப்பராக பால்கோவா மாதிரி தெரியும், உங்களுக்கே தெரியும். அந்த தண்ணி ஃபுல்லாக ட்ரை ஆனோடனே பால்கோவா மாதிரி இருக்கும். நல்லா கிண்டிகிட்டே இருக்கணும். இது ரொம்ப நேரம் எடுக்கும் செய்ய, ஏன்னா அந்த பால்லாம் மொத்தம் சுண்டணும்ல தண்ணியெலாம், அதனால். அவ்வளோதான், முடிஞ்சிடுச்சு. ஆஃப் பண்ண போகிறேன். ஆஃப் பண்ணிவிட்டு சாமிக்காக எருக்கம்பூ செடியிலேருந்து அந்த இலையை எடுத்து சாமிக்காக வைக்கிறதுக்காக வச்சுருக்கேன். அதை பூஜை ரூமில் வச்சுருக்கேன். ஏன்னா ஃபஸ்ட் டைம் வந்து எருக்கம் இலையில வச்சோன்னா அது வந்து பால் வந்து அந்த பால் எப்படி அந்த செடியில் பால் இருக்கோ அதே மாதிரி நம்மளுக்கு நிறைய பால் தருன்றதுக்காக அது மாதிரி செஞ்சது. அதை சாமி கும்பிட்டாச்சு. இப்போ வந்து நெக்ஸ்ட்டு வந்து நம்ம ஆவியில் வேக வைக்கிறது கேக் மாதிரி எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். பாலை ஃபில்டர் பண்ணிவிட்டு ஒரு பாத்திரத்தில் ஃபில்டர் பண்ணிவிட்டு, சின்ன பாத்திரத்தில் ஃபில்டர் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் அதில் வெல்லம் போடணும். வெல்லம் போட்டால் தான் நல்லாயிருக்கும். அதனால் வெல்லத்தை நல்லா இடிச்சிட்டு அது அந்த பால்குள்ளே போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் என்ன பண்ணணும்னா, ஏலக்காய் இருக்குது பாருங்கள், ஏலக்காய் வந்து ஒரு உங்களுக்கு தேவையான அளவு ஒரு 2-3 அந்த மாதிரி எடுத்து அதை நல்லா இடித்து அந்த பாலில் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணணும். வெல்லத்தை நல்லா இடிச்சுக்கணும். ஏன்னா வந்து வெல்லம் வந்து கட்டி இல்லாமல் இருந்தால் தான் வந்து நல்லா தண்ணி மாதிரி இருந்தால் தான் வந்து லாஸ்ட்டில் அப்படியே தங்காது. தண்ணியோட தண்ணியாக ஆகிடுச்சின்னு வச்சுக்கோங்களேன், அந்த வெல்லம் வந்து சூப்பராக இருக்கும், சூப்பராக இருக்கும். அதை சாப்பிட கேக் மாதிரி இருக்கும். இதுவும் நல்லா தான் இருக்கும். ஆனால் வந்து எனக்கு இது வந்து பிடிக்காது, ஒரு மாதிரியாக இருக்கும். பால்கோவா மாதிரி செஞ்சால் தான் பிடிக்கும்னு சொல்லிட்டு இது வீட்டில் கேட்டாங்கன்னு அது கேட்டாங்கிறதுக்காக இதை அவங்களுக்காக செய்கிறேன். நான் வெல்லத்தை போடுறேன். வெல்லத்தை போட்டு நல்லா நான் மிக்ஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வெல்லம் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணணும். கரண்டி வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணிட்டேன் நான். நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு அது நல்லா கரையிற வரைக்கும் நல்லா மிக்ஸ் பண்ணிகிட்டே இருக்கணும். நல்லா கரைஞ்சிடுச்சுன்னு வச்சுக்கோங்க. நல்லா இடிச்சுக்கோங்க. நல்லா வெல்லம் வந்து தூள் தூளாக ஆகிற மாதிரி நல்லா இடிச்சிட்டு போட்டு மிக்ஸ் பண்ணிவிட்டு அப்புறம் எடுத்து இட்லி பாத்திரத்தில் தண்ணி ஊற்றி வச்சுட்டு அதுக்கப்புறம் அந்த தண்ணியிலே கீழே எடுத்து வைக்கணும். இது பக்கத்தில் அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இதை வந்து மூடி போட்டு நல்லா ஆவியில் வேகட்டும். உங்களுக்கு இது பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப்.
அவ்வளோதான் முடிஞ்சது.